இதை கடைசி வரைக்கும் கேளுங்க. ஒரே ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணாதீங்க. இது சாதாரண பக்தி பேச்சு கிடையாது. இது உங்கள் மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்துக்கான பதில். நீங்கள் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளவு தூரம் தப்பான வழியில் போயிருந்தாலும், ஒரே ஒரு விஷயம் உண்மையாக செஞ்சால் போதும். கடவுளோட நாமத்தை ஜபிங்க. இது கதை இல்லை, இது மகான்கள் அனுபவிச்சு சொன்ன உண்மை. பெரிய பாவமாக இருந்தாலும் கடவுளோட நாமத்தை ஜபிச்சா அது நிச்சயமாக அழிஞ்சு போயிடும். இதுவரைக்கும் சேர்ந்து கிடக்கிற பழைய பாவங்களை அழிக்கிறதுக்கு கடவுளோட நாமத்தை விட பெரியதும் சீக்கிரம் பலன் தர்றதுமா வேற எதுவும் இல்லை. இதை விட பெரிய பரிகாரம் இல்லை, இதை விட பெரிய தீர்த்தமும் இல்லை. பாவங்களை அழிக்க கடவுளோட நாமமே எல்லாத்தையும் விட சிறந்தது. திருடன் இருந்தாலும், குடிகாரன் இருந்தாலும், நண்பனுக்கு துரோகம் செஞ்சவனாக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும், பசு கொன்றவனாக இருந்தாலும், பிராமணனை கொன்றவனாக இருந்தாலும், குருவோட மனைவியிடம் தவறான வழியில் போனவனாக இருந்தாலும், இன்னும் பெரிய பெரிய பாவங்களில் வாழ்ந்தவனாக இருந்தாலும், இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன், இதுவரைக்கும் செய்தது போதும் அப்படின்னு மனசில் உறுதியாக முடிவு செஞ்சு கடவுளோட நாமத்தை ஜபிக்க ஆரம்பிச்சா அவனே பாவம் இல்லாதவனாக மாறுவான், ஒரு மகாத்மாவா ஆகுவான். இது யாரோ சொன்ன கதை இல்லை, பெரிய மகான்கள் அனுபவிச்ச சொன்ன உண்மை. கடவுளோட நாமம் பாவங்களை மட்டும் அழிக்குதுன்னு நினைக்காதீங்க. பாவங்களை அழிச்சதோட நிறுத்திக்காம மனசுக்குள்ள தூய்மையான பிரம்ம ஞானத்தோட ஒளியை ஏத்துது. கடவுள் மேல் காதலும் உண்மையான தத்துவ புரிதலும் ஒரே நேரத்தில் தருது. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காருன்னு உணர்வு தருது. இந்த உணர்வும் கடவுள் மேலே வரும் அந்த ஆழமான அன்பும் எல்லாமே நாம ஜபத்தால தான் வரும். நாமம் மனசை பாவம் இல்லாததாக்குது. தூய ஞானத்தையும் தூய அன்பையும் வெளிக்கொண்டு வருது. அந்த நாமமே நாமம் சொல்றவனை இழுத்து அவன் மனசுக்குள்ளேயே ஒளியா பிரகாசிக்க வைக்குது. நாம ஜபத்தால எண்ணிக்கையில் அடங்காத நல்ல குணங்கள் வெளிப்படும். அப்படின்னா இரவும் பகலும் நாம ஜபம் தொடரணும்னா என்ன செய்யணும்? அதுக்கான ஒரே பதில் ஒழுங்கு. கொஞ்ச நேரம் தனிமையில் அமைதியாக உட்காந்து ஒரே நாமம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்தது ரெண்டு மணி நேரம் முழுக்க முழுக்க ஒரே நாமம் மட்டும். அந்த நேரத்தில் மனசு எவ்வளவு சஞ்சலமாக இருக்குது, எவ்வளவு வலுவாக எதிர்த்து நிற்குது, எவ்வளவு சேட்டையாக இருக்குது, அதையெல்லாம் நீங்களே கவனிப்பீங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தை ஒரு மணி நேரமாக அரை மணி நேரமாக எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நாமம் மட்டும்தான் ஓடணும். ஒரே நாமத்தை பிடிச்சிட்டா அந்த ரெண்டு மணி நேரத்தில் அது விடவே கூடாது. அப்படி தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் தனிமையில் மனசு முழுக்க நாமத்தில் இருந்தால் மீதியுள்ள இருபத்தி ரெண்டு மணி நேரமும் நாமம் தானாக ஓடும் சக்தி வந்துடும்.
அந்த அனுபவம் எப்படி தெரியுமா? எதையும் பார்க்கணுன்னு தோணாது, பேசணும்னு தோணாது, சாப்பிடணும்னு கூட தோணாது. எதுவும் இல்லாத மாதிரியும் எல்லாமே நடக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால அந்த ரெண்டு மணி நேரம் நாமம் தான் எல்லாத்தையும் விட முக்கியம். பணம் பெரியதில்லை, வாழ்க்கை பெரியது இல்லை, உயிர் கூட பெரியதில்லை. நாம ஜபம்தான் உண்மையான லாபம். நாமம் விடுபட்டா அதுதான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பு. இந்த நாம ஜபம் ஏன் கஷ்டமாக தோணுது? ஒரே காரணம், நம்ம கிட்ட சேர்ந்து கிடக்கிற பாவ கர்மங்கள். அந்த மாசு போகும் வரைக்கும் மனசில் நாமத்தில் ஒட்டாது. அதனால தான் உலக விஷயங்களில் மணிக்கணக்காக நேரம் போகும், ஆனால் நாம ஜபத்துக்கு மனசு வராது. அதனால் ஆரம்பத்தில் ருசி இருக்காது. அந்த ருசி வரும் வரை கசப்பான மருந்து மாதிரி கொஞ்சம் கட்டாயமாக நாமத்தை ஜபிங்க. மனசு ஒட்டலைன்னா கூட வாயால் சொல்லுங்க, முருகா முருகா முருகா, அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை. மனசு எங்கே ஓடும்? ஓடட்டும், திரும்பி நாமத்துக்குள்ளேயே வந்துடும். ஒரு நாள் அந்த நாமத்தில் ஒரு தனி சுவை வரும், ஒரு தனி போதை வரும். அப்புறம் அந்த நாமத்தை விட்டே இருக்க முடியாது. விருந்தாவனத்தில் இந்த நிலை ரொம்ப சீக்கிரம் வரும். ஏன்னா அது கடவுளோட மிக தூய்மையான தலம். அங்கே சாதகன் கொஞ்சம் முயற்சி செஞ்சாலே நாம ஜபமே அவனை பிடிச்சுக்கிட்டு விடாது. சாதகன் கொஞ்சம் முயற்சி செஞ்சாலே போதும், நாம ஜபமே அவனை பிடிச்சுக்கிட்டு விடும். அப்புறம் அவனுக்கு இடைவேளை இல்லாமல் நாம ஜபம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நாம ஜபம் எப்பவும் தொடர என்னென்ன விஷயங்கள் உதவியாக இருக்கும்? முதல்ல முக்கியமானது நாமத்தை காதலிச்சு ஜபிக்கிற சாந்தர்களோட சங்கம். துருவதாசர் கூட இதை தெளிவாக சொல்லியிருக்காரு. பக்தி வரணும்னா சங்கம் வேணும். பக்தி இல்லாமல் அன்பு வராது, அன்பு இல்லாமல் பக்தி நிலை நிற்காது. அதனால் பகவான் நாமத்தை ஜபிக்கிற, நாமத்தில் சந்தோஷமாக இருக்கிற சாந்தர்களோட சங்கம் தான் முதல்ல தேவை. ரெண்டாவது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமம். எடுத்துக்காட்டா தினமும் பன்னிரெண்டு மாலை குருமந்திரம் ஜபிக்கணும்னு இருந்தால் எவ்வளவு வேலை இருந்தாலும் எவ்வளவு மனசு சோர்ந்து இருந்தாலும் அந்த பன்னிரெண்டு மாலையும் முழுசாக முடிக்கணும். அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும்போது இன்னும் ஜபிக்கலாம். ஆனால் கொடுத்த நியமம் ஒரு நாளும் உடையக்கூடாது, அது முழுமையாக நடக்கணும். மூன்றாவது, உங்கள் முன்னாடி இன்பங்கள் சுகங்கள் வரும்போது கொஞ்சம் வைராகிய புத்தியோட பாருங்க. நாமத்தை விட பெரிய சுகம் வேற எதுவும் இல்லைன்னு மனசில் நினச்சிக்கணும். சாப்பிட்ற நேரத்தில் கூட நாமம் விடக்கூடாது. சுகங்களை அனுபவிக்கும் போதும் நாம ஜபம் ஓடணும். இங்கே சுகம் அப்படின்னா எல்லா இந்திரியங்களோட ஆசைகளும் தான். வாழ்க்கைக்கு தேவையான சுகங்களை அனுபவிக்கலாம். ஆனால் அவை அனுபவிக்கும் போதும் நாமம் விடக்கூடாது. ஏன்னா நாமத்தை விட பெரிய சுகம் எதுவும் இல்லை.
நாமத்தின் மகிமை மனசில் ஆழமாக பதியாதவங்க சுகம் கிடைச்சதும் நாமத்தை விட்டுடுவாங்க. சாப்பிட்றாங்க, சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு கவலமும் எடுத்து சாப்பிடும்போது நாமம் கவனமாக ஓடணும். எந்த வேலையாக இருந்தாலும் நிதானமாக செஞ்சுக்கிட்டே உள்ளுக்குள்ளே நாம ஜபம் ஓடிக்கிட்டே இருக்கணும். நான்காவது, சாந்தர்களோட வாழ்க்கை வரலாறுகளை படிக்கணும். அவர்களோட சரித்திரங்களை கேட்டாலே மனசுக்குள்ள நாமத்துக்கான அன்பு தானாக உருவாகும். இதுதான் நாம ஜபம் எப்பவும் தொடர உதவும் நான்கு விஷயங்கள். ஒன்று, நாமத்தை காதலிச்சு ஜபிக்கிற சாந்தர்களோட சங்கம். ரெண்டு, தினமும் நியமப்படி நாம ஜபத்தை விடாமல் செய்வது. மூன்று, சுகங்களை அனுபவிக்கும் போதும் வைராகியத்தோட நாமம் விடாமல் இருப்பது. நான்கு, பகவான் பக்தர்களோட சாந்தர்களோட புனித வாழ்க்கை வரலாறுகளை கேட்பது. இன்னைக்கு கையில் மாலையை பிடிச்சிக்கிட்டு நாம ஜபம் பண்ணுறவங்கள நிறைய பேரை பார்க்குறோம். ஆனால் அவர்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றம் தெரியலை. லட்சக்கணக்காக நாமம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் பாவத்திலேயே இருக்கிறாங்க. மனசில் சாந்தியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, முதல்ல அது நடிப்பு. உண்மையிலே லட்சம் தடவை நாமம் சொன்னால் அதோட பலன் கண்டிப்பாக தெரியும். உணர்ச்சியோட சொ உணர்ச்சியோட சொன்னாலும் உணர்ச்சி இல்லாமல் சொன்னாலும் நாமத்துக்கு சக்தி இருக்குது. ஆனால் பல பேர் நாம ஜபம் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. மாலை கையில் சுழலுது, அதே நேரம் வாயில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா ஜபம் யார் பண்ணுறது? இது எல்லாம் சுய ஏமாற்றம் தான். ரெண்டாவது காரணம், நாமத்தில் அன்பு இல்லை, ருசி இல்லை, முக்கியத்துவம் இல்லை. மூன்றாவது, நாமத்தை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க, அதோட மகிமை அவர்களுக்கு புரியலை. நான்காவது, சாஸ்திரத்துக்கு எதிரான பழக்க வழக்கங்கள். அஞ்சாவது, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே நாமத்தை ஒரு கருவி மாதிரி பயன்படுத்துறது. தலைவலி சரியாகணும், வேலை நடக்கணும், பணம் வரணும், ஆரோக்கியம் வேணும், மரியாதை வேணும்னு சின்ன சின்ன பயன்களுக்கு சின்ன சின்ன பயன்களுக்கு நாமத்தை செலவழிச்சிடுறாங்க. அதனால் கொஞ்சம் நாம ஜபம் பண்ணின பலனும் அங்கேயே செலவாகிடுது. பாவம் மட்டும் மீதம் இருக்கு. அதனால் வாழ்க்கையில் துக்கம், அசாந்தி, அதை பார்த்து லட்சம் தடவை நாமம் சொன்னாலும் வாழ்க்கை மாறலன்னு நினைக்கிறோம். உண்மை என்னன்னா, அவர்கள் உண்மையிலேயே லட்சம் தடவை நாமம் சொல்லவே இல்லை. அதனால நினச்சிக்கோங்க, நாமம் என்பது ஒரு வேண்டுகோள் கருவி இல்லை, அது வாழ்க்கையை மாற்றுற சக்தி. உண்மையா அன்போட ஒழுங்கோட ஜபிச்சா நாமமே வாழ்க்கையை நடத்தும்.
நாமத்துக்கு இவ்வளோ பெரிய மகிமை இருந்தும் எல்லாரும் ஏன் நாம ஜபத்தில் முழுக்க முழுக்க இறங்க மாட்டேங்கிறாங்க? அதுக்கு காரணம் என்னன்னா, நாம பராயணமாக ஆகிறது ரொம்ப சுலபம்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அது சுலபமாக தோணினாலும் செய்கிறப்போ ரொம்ப கஷ்டம். நாம ஜபம் பண்ண ஆரம்பிச்சு பாருங்க, அப்போ தான் உண்மை தெரியும். உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய போர் தொடங்கும். மகாபாரதமே நடக்கிற மாதிரி இருக்கும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவையெல்லாம் சேர்ந்து நம்மளை இழுத்து அடிக்க ஆரம்பிக்கும். அந்த நிலையில் உங்கள் மனசு நாமத்தில் ஓடிடுச்சுன்னா அதுதான் மிகப்பெரிய சித்தி. மனசு நாமத்தில் ஆசைப்படுது, அதுவே ஒரு பெரிய சாதனை. நாமத்தை வெறும் ஒரு வார்த்தையாக நினைக்கிறவங்க அல்லது பாவம் போகணும்னு மட்டும் நினைக்கிறவங்க நாமத்தின் உண்மை சக்தியை இன்னும் புரிஞ்சுக்கல. உலக இன்பங்களில் அதிகமாக ஆசை, பழைய பாவ பழக்கங்கள், இப்போ இருக்கிற வாழ்க்கை மீதான மோகம், நாமத்தின் முக்கியத்துவம் மனசில் இல்லாமல் இருப்பது, இவையெல்லாம் சேர்ந்து பல பேரை நாம ஜபத்திலிருந்து தள்ளி வைக்குது. ஒரு தடவை ஒரு தனிமையான இடத்துல ஒருத்தர் இப்படி சொன்னார், உங்ககிட்ட வர எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா நான் வரேன்னா நீங்கள் என் தவறுகளை எல்லாம் விட வைக்க சொல்லுவீங்க. அதை கேட்டதும் நாங்கள் நினச்சோம், இப்படியும் மனிதர்கள் இருக்காங்களேன்னு. தவறுகளை விட்டுட்டா பயம், கெட்ட பழக்கங்களை விட்டுட்டா பயம். என் குடிப்பழக்கம் போயிடும், என் தவறான ஆசைகள் போயிடும், என் இன்ப வாழ்க்கை முடிஞ்சிடும், இப்படி நினச்சிக்கிட்டே நாம ஜபத்துக்கு நெருங்கவே மாட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இவையெல்லாம் போனாதான் உண்மையான சச்சிதானந்த சந்தோஷம் கிடைக்கும். அப்படின்னா எப்போ மனிதன் நாம பராயணமாக ஆகிறான்? பெரிய சோதனை வரும்போது, எல்லா வழியும் மூடும்போது, யாருமே கை கொடுக்காத நேரத்தில், உடம்புல பெரிய நோய், சமூகத்தில் அவமானம், வாழ்க்கை முழுக்க இருள், அப்போதான் கடவுள் மட்டும்தான் நம்பிக்கைன்னு மனசு ஏற்றுக்கிடும். அந்த நேரத்தில் சாதுக்களின் சங்கம் கிடைக்குது. அப்புறம் இப்போது நாம ஜபம்தான் வழி அப்படின்னு புரியுது. அந்த நிலை வந்தப்புறம் கடவுள் அவர்களை சாந்தர்களோட சேர்க்கிறாரு. அப்புறம்தான் உண்மையான நாம ஜபம் ஆரம்பிக்கும். பாவ பழக்கங்கள்ல இருந்தவர்களும் அந்த மாதிரி பெரிய சோதனைகளில் சிக்கினப்புறம் சாதுக்களின் சங்கம் கிடைச்சா நாம ஜபம் தானாக தொடங்கும். இதெல்லாம் கடவுளோட கிருபை வந்தாதான் நடக்கும். கடவுள் கிருபை இல்லாமல் சாந்தர்களோட சங்கம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு தடவை அந்த சங்கம் கிடைச்சிடுச்சுன்னா பெரிய முயற்சி இல்லாமலேயே இந்த உலக பந்தம் தளர ஆரம்பிக்கும். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், நாமத்தை நம்பி பாவம் செய்கிறவங்க நிலை என்ன?
நாமம் சொன்னால் பாவம் போயிடும்னு நினச்சி தொடர்ந்து பாவம் செய்கிறது மிகப்பெரிய தவறு. நாம ஜபம் பண்ணுறவங்களுக்கு பாவம் செய்ய லைசன்ஸ் கிடையாது. நாமத்தின் மகிமையை நினச்சிக்கிட்டு அதே நாமத்தை சாயம் போட்ட மாதிரி பாவம் செய்கிறவங்க கண்டிப்பாக கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். இது நாமாபராதம். நாமத்தை வைத்தே பாவம் செய்கிறது நரகத்துக்கே வழி. அதுக்கப்புறம் சாதாரண மனிதர்களே அவங்கள பார்த்து முகம் சுளிப்பாங்க. ஏன்னா நாமத்தின் பலத்தில் பாவம் செய்தால் அது வஜ்ரலேபம் மாதிரி அழியாத பாவமாக மாறிடும். சின்ன தவறுகள் வேற, திட்டமிட்டு பண்ணுற பாவம் வேற. ஆன்மீக பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது தவறி விழுந்தா கடவுள் அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டார். ஆனால் தெரிஞ்சே திட்டமிட்டு நாமத்தின் பேரில் பாவம் செய்கிறது நாமம் அழிக்காது. அதுக்கான தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த பாவம் கரையும். அதனால தான் நாமத்தின் மகிமை கதை மாதிரி இல்லை, இது உண்மை, நேரடி அனுபவம். பெரிய ரிஷிகளும் மகா சாந்தர்களும் நாமத்தின் ரசத்தில் மூழ்கி சிரிச்சாங்க, அழுதாங்க, ஆடினாங்க, பாடினாங்க. இது வெறும் சொல் அழகு இல்லை, இது வாழ்க்கை அனுபவம். நாமம்தான் ஆன்மீகத்தின் சாரம். யோகம், கர்மம், பக்தி எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற மையம். பல பாதைகள் நடந்த பிறகும் இறுதியில் கிடைத்த உண்மை நாமம்தான். நாமத்தின் பலத்தாலே பெரிய பெரிய ஆன்மீக நிலைகள் வந்தது. அதனால் நாமத்தை சாதாரணமாக நினைக்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றும் சக்தி. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>